Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல் 9.93 TRP rating வாங்கி தமிழ்நாட்டிலே தேர்ட் பிளேஸில் வந்திருக்கு. லாஸ்ட் வீக் மூன்று முடிச்சு சீரியல் செகண்ட் பிளேஸில் வந்திருந்தது. ஆனால் இந்த வாரம் தேர்ட் பிளேஸ்க்கு போயிருக்கு. தேர்ட் பிளேஸ்க்கு போயிருந்தாலும் TRP rating last வீக்கை கம்பேர் பண்ணுறப்போ இந்த வாரம் ஜாஸ்தியாக இருக்குது. கயல் சீரியல் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும், சிங்கப்பெண் சீரியல் செகண்ட் பிளேஸ்லையும், மூன்று முடிச்சு சீரியல் தேர்ட் பிளேஸ்லையும் இருக்குது. மூன்று முடிச்சு சீரியலோட TRP rating week by week ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டுருக்கு. ரீசெண்டாக போட்ட ப்ரோமோவில் நந்தினியை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக நந்தினியோட அப்பா கூட கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சூர்யா போலீஸ்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோட் கண்டிப்பாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நந்தினியை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழ்நாட்டிலேயே தேர்ட் பிளேஸில் 9.93 TRP rating வாங்கி மூன்று முடிச்சு சீரியல் வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.